மேசராசினியர்களுக்கு வணக்கம். எந்த கிரகம் எந்த நிலையில் இருந்தாலும் இவை நடந்தே தீரும். அப்படி மேசராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மேசராசனையர்களுக்கு இந்த ஜூன் மாதம் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது குரு உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. அதே போல சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வாக்கிய கணிதப்படி விரயஸ்தானமான 12ஆம் இடத்தில் இருந்தாலும் திருக்கணிதத்தின்படி உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்திலே சஞ்சரிக்கிறார். அதுவும் ராகுவுடன் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. ராகுவும் தற்போது வாக்கிய கணிதத்தின்படி மீன ராசியிலேயே சஞ்சரிக்கிறாரு. கேது உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்திலும், செவ்வாய் இந்த ஜூன் மாதத்தில் அர்த்தாஷ்டம ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானமான 5ஆம் இடமான சிம்ம ராசிக்கு பயிற்சியாகிறார். அதே போல் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு ஜென்ம ராசியிலிருந்து 2ஆம் இடமான சுக்கிரனுடைய ஆட்சி வீடான ரிஷப ராசிக்கு பயிற்சியாகி தன குடும்பஸ்தானத்தில் சஞ்சரிக்க போகிறார். சூரியனை பொறுத்த வரைக்கும் தற்போது தன குடும்பஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சூரிய பகவான் மிதுன ராசியான புதனின் ஆட்சி வீட்டுக்கு பெயர்ச்சியாகி அங்கு சூரியனோடு இணைகிறாரு. அதே போல புதன் 3ஆம் இடத்திலிருந்து அர்த்தாஷ்டம ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த இவ்வளவு கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேசராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். தருணங்களை பொறுத்த வரைக்கும் மேச ராசியை சேர்ந்த அஸ்வினி, பரணி, கிருத்திகை முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாதம் முழுவதுமே கிரகங்களுடைய நிலை மட்டுமில்லாமல் மற்ற நிலைகளின் காரணமாகவும் குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகளெல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் சனி ராகு இணைந்திருப்பதால் இந்த மாதம் முழுவதுமே பணப்பற்றாக்குறை என்பது இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. அதே போல திருதிய ஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்திருப்பதால் வருமானத்திற்கு ஏற்ப செலவுகள் இருப்பதால் சேமிப்பதற்கு சாத்தியம் இல்லை என்றாலும் கூட கடன் வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது.
ஏனென்றால் ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வருமானம் இருந்து கொண்டே இருப்பதால் கடன் வாங்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லைங்க. அதே போல திருமண சம்பந்தமான முயற்சிகளில் மேற்கொண்டு வரும் மேசராசினியர்களுக்கு இந்த முயற்சிகளில் ஏற்பட்டு வந்த வீண் அலைச்சல்கள், விரயங்கள், குழப்பங்கள், தடங்கல்கள், தாமதங்கள் அனைத்துமே நீங்கி நல்ல ஒரு வரன் இந்த மாதத்தில் அமையிருக்கு. இவ்வளவு நாட்களாக உஷ்ண சம்பந்தமான உபாதைகளால் உடலை ஏற்படுத்தி வந்த பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கி உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த ஜூன் மாதத்துல நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். அந்த அளவிற்கு ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு அபிவிருத்தி ஏற்பட இருக்கு. அது மட்டுமில்லாமல் சனி ராகு குரு பகவானை சனி மற்றும் ராகுவை குரு பகவான் பார்ப்பதால சனி மற்றும் ராகுவால் ஏற்படக்கூடிய தோஷத்தை குருவினுடைய பார்வை குறைத்து முன்னேற்ற பாதையில் நீங்கள் பயணிக்கக்கூடிய அளவிற்கு முன்னேற்றங்கள் நிறைந்த ஒரு மாதமாகவும் இந்த ஜூன் மாதம் அமையிருக்கு. இந்த மாதத்துல வருமானம் போதிய அளவிற்கு இருக்குங்க. அதே போல் நெருங்கிய உறவினர்களுடன் ஏற்பட்டு வந்த கருத்து வேற்றுமை நீங்கி ஒற்றுமை அதிகரிக்க இருக்கு. இருந்தாலும் கூட தேவையற்ற வாக்குவாதங்கள்ல நீங்கள் ஏற்படுவதை தவிர்த்துக்கோங்க. நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுது. அது மட்டும் இல்லாம மேசராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூன் மாதம் முழுவதுமே உங்களுடைய ராசிக்கு 5க்கு அதிபதியான சூரியன் ரிஷபத்திலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சியாகிறார். இதனால அவரோடு புதனும் இணைந்திருப்பதால் சிறந்த நன்மைகள் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. சில எதிர்பாராத வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வருங்க. பிள்ளைகளுடைய எதிர்காலம் குறித்த முடிவுகள் நல்ல விதமாக அமையும். அதே போல சிலருக்கு திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நிச்சயமாகும். வேலையில் உள்ளவர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்க இருக்கு. காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். அதே போல் மேச ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் ஜீவனக்காரகரான சனி பகவானுடன் ராகு இணைந்திருப்பது சிறந்த யோக பலன்களை குறிக்குதுங்க. இதுவரை உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பல சலுகைகளை தாராளமாக இந்த ஜூன் மாதத்துல எதிர்பார்க்கலாம். சிலருக்கு உங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்ப இடமாற்றமும் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. வேலை இல்லாமல் அவதியுறும் இளைஞர்களுக்கு ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு நிறுவனத்தில் நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடிய வேலை உங்களுக்கு கிடைக்க இருக்கு. வெளிநாடு சென்று வேலை பார்க்க வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. தற்காலிக பணியாளர்கள் ஒரு சிலருக்கு அவர்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகளினுடைய அடிப்படையில பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளது என்பதையும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுது.
அதே போல் மேச ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூன் மாதம் முழுவதுமே இவ்விரு துறைகளுக்கும் அதிபதியான சனி பகவான் ராகுவுடன் சேர்ந்து லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பது சிறந்த முன்னேற்றத்தை குறிக்குதுங்க. சனி மற்றும் ராகுவிற்கு குரு பகவானுடைய சுப பார்வை கிடைப்பதால தொழிலை அபிவிருத்தி செய்து கொள்ள நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பும் அதே போல அரசாங்க ஆதரவும் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. உங்களுடைய முன்னேற்றத்திற்கு எந்த ஒரு தடங்களும் தாமதங்களும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. நீங்கள் தாராளமாக முன்னேற்ற பாதையில் நீங்கள் பயணிக்கலாம் என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக உறுதியளிக்குது. கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் இல்லம் தேடி வர இருக்குதுங்க. அப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை பயன்படுத்திக்கோங்க. அதே போல உங்களுக்கு தற்போது நடைபெற்று தசாபுக்திகளினுடைய அடிப்படையில வெளிநாடுகளில் நிகழக்கூடிய கலை நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்க இருக்குது. அதே போல் அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் அரசியல் துறையை தங்களுடைய அதிகாரத்தில் கொண்டுள்ள கிரகங்கள் சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதால உங்களுக்கு அரசியல் துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு ஆதரவும் செல்வாக்கும் அதிகரிக்க இருக்கு. அதே போல் மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் விசேஷ உயர்கல்வி பெறுவதற்கு வெளிநாடு சென்று படிக்க வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்கள் அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். அதே போல் விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் பூமிக்காரகரான செவ்வாய் உங்களுக்கு சாதகமாக வலம் வருவதால உங்களுடைய உழைப்புக்கேற்ற விளைச்சல் கிடைக்குங்க. அதனால் லாபமும் அதிகரிக்க இருக்கு. லாபம் அதிகரிக்கும் பட்சத்தில் பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறுவது மட்டுமில்லாமல் குடும்பத்தார்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய இருக்கீங்க. பிள்ளைகளுடைய திருமணம் அல்லது அவர்களுடைய வேலை சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வெற்றி காண இருக்கீங்க. அதே போல் வண்டி வாகன யோகமும் உங்களுக்கு இருக்கு. அல்லது புதிதாக விவசாய நிலம் வாங்க வேண்டுமோ அல்லது மனை வீடு இது மாதிரியான நிலம் வாங்க வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்கள் அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருபவர்களுக்கு சிறந்த முன்னேற்றம் நிறைந்த ஒரு மாதமாக தான் இந்த ஜூன் மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூன் மாதம் முழுவதுமே குடும்பத்தில் நல்ல ஒரு முன்னேற்ற சூழ்நிலையை ஏற்பட இருக்கு. குடும்ப பொருளாதாரத்தை மேம்படுத்த சிறந்த ஒரு காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல வழக்கமாக உள்ள உடல் உபாதைகள் நீங்கி மன நிம்மதி கிடைக்குங்க. அதே போல மணமாலைக்காக காத்திருக்கும் கன்னியருக்கு நீங்கள் நினைத்தாற் போல் நல்ல ஒரு வரன் அமையிருக்கு. அதே போல் காதல் திருமணத்திற்காக இரு வீட்டாருடைய சம்மதத்தை நாடியுள்ளவர்களுக்கும் கூட நீங்கள் எதிர்பாராத விதமாக அவர்கள் இரு வீட்டாருடைய சம்மதமும் கிடைத்து உங்களுடைய காதல் திருமணம் அதே காதல் திருமணம் இரு வீட்டாருடைய சம்மதத்தோடு நடைபெறுவது மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் விதமா அமைய இருக்குதுங்க. இருந்தாலும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கைப்பணத்தை எண்ணி எண்ணி செலவு செய்யுங்க. தேவையில்லாத வீண் அனாவசிய செலவுகளை குறைத்து கொள்வது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. இந்த மாதத்துல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது, வீட்டிற்கு அருகிலுள்ள திருக்கோவில் ஒன்றில் சனிக்கிழமை தோறும் மாலையில் தீபத்தில் சிறிது எண்ணெய் அல்லது பசுனை சேர்த்து வாங்க, எண்ணற்ற நன்மைகள் ஏற்படும்.